ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குங்கிற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷல் ராசி பலன்களை நம்ம பார்க்கறதுனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா நீங்கள் மற்ற ராசிகளை பார்த்துக்கிட்டு உங்கள் ராசி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை பார்க்கறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மிக முக்கியமாக இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலோடு சந்தாதாரராக மாறி இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்னைக்கு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. இந்த வருடத்தின் கடைசி தினம் இன்றைய தினம். தமிழ் மாதத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 15ஆம் நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதி குரு 5ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. செவ்வாய் பகவான் ராசியிலே இருக்கிறார். குருவும் செவ்வாயும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகமான அமைப்பு காணப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில பெண்டிங் ஒர்க்ல நீங்க முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நீங்க நேற்றைய தினத்துல செய்ய மறந்த சில காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் செய்ய முடியும். அந்த மாதிரியான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மறதியில விட்டு போன பணிகள்ல இன்னைக்கு தொடர்ந்து நடத்தி அதை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல ரிசல்ட் பெரும்பாலானவை இன்றைய தினம் பெற்று தருங்கிறதுனால நிறைய முயற்சிகளை செய்ய நீங்க தவறாதீங்க. அதன் மூலமா உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இப்பொழுது உங்களது குடும்பத்துல ஏதாவது சொத்து பிரச்சனைகள் இருக்கு, அதுவும் பூர்வீக வழியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சொத்துக்கள்ல ஏதாவது வில்லங்கங்கள், ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். அதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. அந்த நல்ல முடிவுக்கு வருங்க. அதனால பிரச்சனைகள் தீரும். எனவே அற்புதமான ஒரு நாள். புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்கணும்னாலும் இப்போ நீங்க தாராளமாக அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு வீடு அல்லது நிலம், மனை, தோட்டம் என்று ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. செலவுகள் இன்னைக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவுகளும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வரவும் செலவும் உங்களுக்கு சரளமாக வந்து போகுங்க. இன்னைக்கு சரிசமமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. செலவுக்கேற்ப வரவு கண்டிப்பாக இருக்குங்க.
இப்பொழுது உங்களது ஆரோக்கியம் சீராகுவதற்கு நீங்கள் வழக்கமான ட்ரீட்மெண்ட்டை விட்டுட்டு மாற்று மருத்துவம் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. எனவே அது குறித்த முயற்சிகள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் வெளிப்படையாக பேசுவீங்க. மேலும் மனசுல பயமே இல்லாம நீங்க கருத்துக்களை வெளியிடுவீங்க. அப்படி நீங்க வெளியிடுறது நல்லதுதான். இருந்தாலும் மற்ற உணர்வுகளை அது காயப்படுத்தக்கூடாது. குறிப்பாக நீங்கள் சொல்லக்கூடிய வெளிப்படையான சில பேச்சுகள் உங்களது நண்பர்களுடைய தற்பெருமையை காயப்படுத்துவதாக அமையக்கூடாதுங்க. ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. தகவல் தொடர்பு துறையில் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு அந்த துறையின் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். அதனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களால் கொஞ்சம் பணத்தை சேவிங்ஸும் பண்ண முடியுங்க. ஏன்னா பண வரவுகள் உங்களுக்கு அதுக்கேற்ப வந்து சேரும். புதிய புதிய அனுபவங்கள் இன்னைக்கு கிடைக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக தான் அந்த அனுபவங்கள் கிடைக்கும். ஸோ சும்மா இருந்துட்டு எந்த அனுபவமே கிடைக்கலன்ட்டு நீங்க கமெண்ட் பண்ணாதீங்க. நல்ல முயற்சி செய்யுங்க, நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் பிறக்கும். அந்த மாதிரி சூழல் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்பொழுது மேக்ஸ், அதாவது கணிதம் தொடர்பான துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அது நீங்கி விடுங்கிறதுனால நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. நீங்கள் நினைத்த சில காரியங்கள் உங்களால் முடிக்கிறதுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படலாம். பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. அதனாலும் காரிய வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. உங்களுடைய அப்பா அல்லது அம்மா வழியில உங்களுக்கு புதிதாக சில நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தருவாங்க. எனவே பெற்றோர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆதரவு காரணமாக மனசுல ஒரு புதிய நம்பிக்கை உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு உங்க துறை, உங்க தொழில சிறந்த நிபுணர்களுடைய ஆலோசனைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது குறித்த முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அல்லது உத்தியோகத்தில் இருக்கவங்க உங்க துறையில பெஸ்ட்டான சில ஆலோசனைகளை கொடுக்கக்கூடிய நபர்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க அதிகமான சர்ப்ரைஸ் பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு காதல் வாழ்க்கை உங்களுக்கு அமையும். உங்க காதலர் கூட இன்றைய தினம் நீங்கள் இனிமையான நேரத்தை நீங்கள் செலவிட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கொஞ்சம் நீங்க அவுட்டிங் போகலாம். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக எங்கேயா வெளியே போகும்போது கூட திடீர்னு சில புதிய காதல் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ ரொமான்ஸ் உணர்வுகள் புதிதாக கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் காதல் வாழ்க்கையில உங்க மனக்குறந்த காதலோட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாதான் இன்றைய தினத்தை வந்து சிறப்பாக நீங்கள் அனுபவிக்க முடியுங்க. நல்ல ஆச்சரியமான தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. இந்த தினம் உங்கள் எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கு சரியான ஒரு நாள்ங்க. எனவே உங்கள் எதிர்காலம் குறித்து, ஃபியூச்சர் குறித்த பிளானிங்லாம் நீங்க உட்காந்து போடலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியும் நல்ல வெற்றிக்கான பாதையும் உருவாக்கி தருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சில தருணங்கள் ஓய்வெடுக்கக்கூடிய வகையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ ரெஸ்ட் எடுத்து செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் நடைமுறையில் இருக்கக்கூடிய திட்டங்கள் என்னவோ அதில் இருந்து நீங்க கூடுதல் கவனம் செலுத்தி அதை முதல்ல முடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் செயல் வடிவம் கொடுக்கறது தான் ரொம்ப அவசியம். கற்பனை வளம் நீங்கள் பெருக்கிக் கொள்வதனால எந்த பிரயோஜனம் இல்லைங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு காரியமாக இன்னைக்கு ஆரம்பிக்கிறது நல்லது நண்பர்களே. பிளான் பண்ணி நேரத்தை நீங்கள் கடத்தக்கூடாது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல செய்திகள் மாலை நேரத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த வகையில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
அந்த நல்ல செய்தி மூலமாக மாலை நேரம் இன்னும் பிரகாசமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அதிகமான பொழுதை கழியுங்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்றைய தினம் ஆச்சரியமான சில தகவல்கள் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக மகிழ்ச்சியாக மாறும். ஆச்சரியமான சில நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னைக்கு சர்ப்ரைஸான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து கடனை வந்து இங்கே ஆட்டி ஆட்டியா வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கடன்களை வந்து திருப்பி கொடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறதுனால உங்க பண பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. பொருளாதார நிலைமை கொஞ்சம் பலவீனமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டிய கடமைகளை நீங்கள் முதல்ல முடிக்கணுங்க. ஸோ கடமைகளை கண்ணும் கருத்துமாக முடிங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடைய சந்தோஷத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்கள் கடமைகளை நீங்கள் சரியாக நிறைவேற்ற வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அதை நீங்கள் புறக்கணிக்க கூடாது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் மற்றவங்க உணர்வுகளை காயப்படுத்தும்படி பேசாதீங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அமையுங்க. அசைய சொத்துக்கள் ஏற்படும். நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. வெற்றிகரமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரோஸ் கலர் பயன்படுத்தலாங்க. ரோஸ் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 4, 4ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் உங்களுக்கு உங்களது துறையின் மூலமாக உங்கள் தொழில் மூலமாக ஏற்படுங்க. குறிப்பாக தகவல் தொடர்பு துறை மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். அனுபவங்கள் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு கணிதம் தொடர்பான துறையில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் இன்னைக்கு ஏற்படலாம். ஆனாலும் நீங்கி விடுங்கனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. கொஞ்சம் பயணங்களுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு இருக்குங்க. ஆனால் பெனிஃபிட்டும் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியே இருக்கும். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் நினைத்த பணிகளை வந்து முடிக்கிறதுக்கு உங்க பெற்றோருடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதன் மூலமாக மனதில் புதிய தன்னம்பிக்கை இன்னைக்கு உருவாகும். இன்றைய தினம் மிகப்பெரிய வல்லுநர்களை உங்களுக்கு ஆலோசனை தருவாங்க. அதனால உங்க தொழில் உங்களது உத்தியோகம் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும், கொஞ்சம் கவனமா செலவு பண்ணுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.